ஹரே கிருஷ்ணா. பரமஜெயதே ஸ்ரீகிருஷ்ண சங்கீர்த்தனம். ஜெய் ஸ்ரீல குருதேவ். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதில் கொஞ்சம் ஹரிவம்சம் அதில் இருந்தும் சொல்ல வேண்டி வருது. துர்வாச முனிவர் சம்பவம் ஒன்று பார்க்கலாம். துரியோதனனுக்கு பாண்டவர் மீதான வெறுப்பு நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. இதனால் அவனுக்கு உறக்கமே இல்லாமல் போச்சு. பாண்டவர்களை காட்டுக்கு அனுப்புனாலும் நாட்டில் இருக்கிறதோட அதிக சௌகரியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கேயும் தர்மர் ஏராளமான அந்தணர்களுக்கு உணவளித்த பிறகுதான் சாப்பிட்றார். இந்த தகவல் துரியோதனனுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்துது ஏற்படுத்துது. தர்மர் இருக்கிற இடத்துல மக்களுடைய கூட்டமும் இருந்தது. இதனால துரியோதனன் அமைதி இழந்து போயிட்டான். பொறாமை குணம் மனுஷனை வந்து சந்தர்ப்பவாதியாக மாத்திரும். சந்தர்ப்பவாதியாக, பொய்யனாக, அதர்மனாக ஆக்கிரும். நமக்கு பிடிக்காதவங்க நல்லா இருந்தா பொறாமத்தி நம்மளை வாட்டுது. பிடிக்காதவங்க துன்பப்பட்டா மனசு மகிழ்ச்சி அடையுது. பாண்டவர்களை துன்புறுத்துறதுக்கு, வேதனைப்படுத்துறதுக்கு துரியோதனன் எடுத்த அத்தனை முயற்சிகளும் வீணா போயிடுச்சு. ஏதாவது வம்பு இழுக்கலாம் அப்படிங்கிற யோசனையில துரியோதனன் தன்னுடைய சேனையோட பாண்டவர்கள் இருந்த காட்டு பகுதிக்குள்ள போறான். அங்க ஒரு இடத்துல கூடாரம் போட்டுட்டு ஒரே ஆட்டம் பாட்டமா இருந்தான். அப்போ கந்தர்வ தலைவன் ஒருத்தன், சித்திரரதன் பேரு, அவனுக்கு கோபம் வந்துருச்சு. துரியோதன கோஷ்டிகளை தாக்கி முரட்டுத்தனமா தாக்கிட்டு அத்தனை பேரையும் காலி பண்ணிட்டு இவனை கட்டி போட்டு கடத்திட்டு போகலான்னு முயற்சிக்கிறான். என்ன சத்தம் அங்க அப்படின்னு கேள்விப்பட்டு தர்மர் மூலமா அர்ஜுனன் வந்து அந்த கந்தர்வன் வந்து அவன் அடிச்சு விரட்டிடுறான் அர்ஜுனன். இவனுடைய உதவியினால துரியோதனன் வந்து விடுவிக்கப்படுறான். இந்த சம்பவம் மட்டும், அதாவது அர்ஜுனன் இப்போதைக்கு வராம இருந்ததுன்னா துரியோதனனை அவன் அந்த கந்தர்வன் கைதியாக்கி கொண்டு போயிருப்பான். அப்போ சகுனி, கர்ணன், துரியோதனன் இந்த மூணு பேருக்கும் பாண்டவர்களை காட்டிலேயே காலி பண்ணிடணுங்கிற ஆசை இருந்துக்கிட்டே இருக்கு. வனவாசத்துடைய பனிரெண்டு ஆண்டுகளை பாண்டவர்கள் சுலபமா முடிக்க இருக்கிறாங்க. அந்த சமயம் துர்வாச முனிவர் தம்முடைய சீடர்களோட தற்செயலா அஸ்தினபுரம் வந்தார். அவர் எங்க போனாலும் பத்தாயிரம் பேரோட போவார்.
கோபக்காரர். அப்போ துரியோதனன் பணிவோடு அவரை வணங்கி தன்னுடைய மாளிகையில இருக்க வைக்கிறான். தானே ஒரு பணியாள் மாதிரி அவருக்கு சேவை செய்கிறான். பல நாட்கள் அவர் அங்கே தங்கியிருந்தார். அவருடைய சுபாவம் ரொம்ப விசித்திரமானது. திடீர்னு சாப்பாடு கேட்பார், பிறகு பசிக்கலை அப்படிம்பார். சில சமயம் பகல்ல எங்கே போறான்னு தெரியாது, நடுராத்திரி தான் வருவார், நினைச்ச நேரம் வருவார். சாப்பிடும் போதும் புதுசாக ஏதாவது கேட்பார், தாமதம் பண்ணவும் கூடாது. இவருடைய அந்த சுபாவம் இவனுக்கு தோதா போச்சு. இவர் நினைச்சா நல்லா வரம் தர முடியும் அப்படின்னு துரியோதனுக்கு தெரியுது. அதனால அந்த மூணு பேர் சேர்ந்து அவர்கிட்ட என்ன கேட்கலான்னு ஆலோசனை பண்ணி, இப்போதைக்கு இவரை திருப்திப்படுத்தினாலே போதும், அவருக்கு முதல்ல நிறைய சேவை செய்து திருப்திப்படுத்துவோம், அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய காரியத்தை அவர்கிட்ட ஒப்படைச்சாலும் செஞ்சிருவார். இப்படி முடிவெடுத்து அதுபடி அவரை திருப்திப்படுத்தலை குறியா இருக்கிறாங்க. அவர் அதிருப்திப்பட்டாச்சுன்னா எந்த சாபத்தையும் கொடுப்பாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதனால இதை மட்டும் பார்க்குறாங்க, தொண்டு செய்கிறத. கடைசியில் அப்படி ஒரு நாளும் வந்துச்சு. துர்வாசர் மகிழ்ச்சியோட, துரியோதனா, நான் உன்னை பற்றி என்னமோ கேள்விப்பட்டேன், இவ்வளவு சேவகன் எனக்கு தெரியாமல் போச்சே, உன் மேலே எனக்கு பரம திருப்தியாக இருக்குது, உனக்கு விருப்பமானதை கேளு, வரமா தாரேன் அப்படிங்கிறார். துரியோதனன் ரொம்ப பணிவோட, எங்கள் குலத்தில் எங்கள் எல்லாருக்கும் மூத்தவர் தர்மராஜா, எங்களுக்கு எப்படி சேவை செய்கிற பாக்கியத்தை கொடுத்தீங்க, ப பத்தாயிரத்தி நூறு பேர், பத்தாயிரத்தி ஒன்று இவ்வளோ பேரும் பிரசாத சேவையெல்லாம் பங்கேற்றீங்க, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், இது எங்கள் அண்ணனுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் எல்லா சீடர்களோடையும் தர்மர்கிட்ட போயிட்டு உணவு ஏற்றுக்கணும், இதனால் அவங்க உங்களால் அதிர்ஷ்ட பேர் பெறுவாங்க, இதுதான் என்னுடைய விருப்பம். ராஜகுமாரி திரௌபதி எல்லாருக்கும் உணவு கொடுத்த பிறகு கடைசியில் தான் சாப்பிடுவா. அவள் அப்படி சாப்பிட்டுட்டு ஓய்வெடுக்க போன போது நீங்கள் அங்கே போகணும், இது என்னுடைய மற்றொரு வேண்டுகோள் அப்படின்னு சொன்னான்.
அப்படியே செய்யறேன்ப்பா அப்படின்ட்டு துரியோ துர்வாசர் அங்கிருந்து போறார். முனிவர் போனதும் கர்ணன் மகிழ்ச்சியோட ஓடி வந்து துரியோதனனுக்கு கை கொடுத்து, நம்ம விருப்பம் நிறைவேறிடுச்சு, இவருடைய கோபம் நிச்சயமா அவங்கள காலி பண்ணிரும் அப்படின்னு சொன்னான். பாண்டவர்களுடைய புகலிடமா இருக்கிறவருடைய நிழல் கூட அதை பார்த்து, அந்த நிழலை பார்த்து கூட விபத்து தேவதைகள் நடுங்கும். இதை கர்ணன் மறந்துட்டான். பகவான் கிருஷ்ணனுடைய கமல பாதங்களை சரணடைஞ்சவங்களுக்கு அமங்கலம் விளைவிக்கக்கூடிய திறன் யாருக்கும் கிடையாது. பாண்டவர்கள் வேதியர்களுக்கு உணவு தந்து தாங்களும் சாப்பிட்டு முடிச்சதுனால திரௌபதி எப்பவும் போல கடைசியா சாப்பிட்டா. சூரியனிடமிருந்து வாங்கிய பாத்திரம் அது, அதை சுத்தம் பண்ணி வச்சுட்டா. அதுக்கப்புறம் ஓய்வெடுக்க போயிட்டா. அந்த சமயம் துர்வாச மகரி துர்வாச ரிஷி அங்க வாரார் பத்தாயிரம் பேரோட. தர்மர் தம்பிகளோட முன்னாடி ஓடி வந்து துர்வாசரை வணங்கி கூட்டிட்டு போய் ஆசனத்துல அமர வச்சார். முறைப்படி பூஜித்தாங்க. துர்வாச முனிவர் அப்படின்னாலும் மற்றவங்க, அதாவது துர்வாச முனிவர் எப்படின்னா மற்றவங்களை சௌகரியம் அசௌகரியம் இதை பத்தி யோசிக்காத ஆளு. பிடிவாத குணமா அவருக்கு உண்டு. அவரது கட்டளையை வந்து தாமதம் இல்லாம செய்யணும். அவர் தர்மர்கிட்ட, மன்னா, நாங்க ரொம்ப தூரமா நடந்து வந்தோம், பசியோட இருக்கோம், இப்போ மதிய உச்சி வேலையா இருக்கு, பக்கத்துல உள்ள ஏரியில போயிட்டு ஸ்நானம் பண்ணிட்டு சந்தியா பண்ணிட்டு சந்தி பண்ணிட்டு வாரோம். நாங்க திரும்புறதுக்குள்ள எனக்கும் என்னுடைய சீடர்கள் பத்தாயிரம் பேருக்கும் உணவுக்கான ஏற்பாடுகளை செய் அப்படிங்கிறார். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு தர்மர் சொன்னார். அவங்க எல்லாம் குளிக்க போயிடுறாங்க. திரௌபதி கிட்ட அந்த செய்தியை தர்மர் சொல்லிட்டு அமைதியா இருக்கிறார். அவ இதை கேட்டு தலையை பிச்சுக்கிட்டா, என்ன பண்றதுன்னு தெரில. சூரியன் மூலமா கிடைச்ச அந்த பாத்திரத்துல சூரிய உதயத்துல இருந்து பிரார்த்தனை பண்ணி ஆகாரத்தை பெற்றுக்கிட்டே இருக்கலாம். ஆனா எப்போ இவ சாப்பிட்டு முடிக்கிறாளோ அதுக்கடுத்து பாத்திரத்தை சுத்தம் பண்ணி வச்சுட்டான்னா இனி அடுத்த நாள் சூரியன் உதிக்கிற போதுதான் ஆகாரம் வர ஆரம்பிக்கும். இப்போ பாத்திரத்தை கவுத்து வச்சிருக்கு, இனி நாளைக்கு தான் உணவு பெற முடியும். இவர் துர்வாசர் கோபக்காரர், இதனால அவளுக்கு பயமும் வருது, என்ன பண்ணன்னு தெரில. கிருஷ்ணரை பிரார்த்திக்க ஆரம்பிச்சா. புகழற்றோருக்கு புகழானவனே பக்தவட்சலா, துயர்களை களைபவனே, பாண்டவர்களை இந்த முனிவருடைய கோபத்திலிருந்து நீதான் காப்பாத்தணும். தேவதேவா, தீனமான உனது இந்த தோழிக்கு இந்த ஆபத்துல உதவி செய்யவா அப்படின்னு சொல்லி கண்ணை மூடி தியானத்தோட பிரார்த்திக்கிறார்.
அப்போ திடீர்னு கருடக்கொடியோட ரதம் அங்கே வருது. அதுலேருந்து பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் வேகமாக குதிச்சார். குதிச்சு உள்ள ஓடி வாரார். பாண்டவர்கள்லாம் எழுந்திருச்சாங்க. ஆனால் துவாரகாதீசன் அவங்க யாரையும் பார்க்காம நேராக திரௌபதியை நோக்கி போறார். அந்த பாண்டவர்களே அவர் பார்க்கல, நேராக திரௌபதியை நோக்கி போறார். அவ கண்களை மூடி உட்கார்ந்துருக்கிறா. இவர் பின்னாலோடி போனார் கிருஷ்ணர். கேலியா, ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கேன், இப்படி கண்ணை மூடிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம், பசிக்கிறது, சீக்கிரம் சாப்பாடு ஏதாவது கொண்டு வா அப்படின்னார். படக்குன்னு கண்ணை திறந்தா துள்ளி எழுந்தா, வந்துட்டியா, உன்னைத்தான் நினைச்சபடி இருந்தேன் அப்படிங்கிறா. கிருஷ்ணர் சிடுசிடுத்த குரல்ல, அப்புறம் பேசலாம், முதல்ல சாப்பிட ஏதாவது கொடு அப்படிங்கிறார். உடனே திரௌபதி, உணவு பிரச்சனைக்காகத்தான் உன்னை அழைத்தேன், கூப்பிட்டேன். துர்வாச முனி பத்தாயிரம் சீடர்களும் சாப்பிட வந்திருக்கிறார், அவங்களுக்கு உணவு கொடுக்கணும் முதல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, அதை அப்புறம் பார்க்கலாம், முதல்ல எனக்கு தான் அப்படிங்கிறார். அப்ப அவ சொல்றா, பாத்திரத்தை சுத்தம் பண்ணி வச்சாச்சு, இப்போ இதுல அதுல ஒண்ணுமே இல்லை, இனி நாளைக்கு தான் என்னன்னு பார்க்க முடியும் அப்படிங்கிறார். நான் பசியால துடிக்கிறேன், உனக்கு பரிகாசமா இருக்கா, கொண்டா அந்த பாத்திரத்தை அப்படிங்கிறார். இவளுக்கு என்ன இப்படி கிருஷ்ணன் விளையாட்டான்னு சொல்லிட்டு ஒன்றும் புரியாம இருக்கு. துர்வாசருடைய சாபம் பயம் கூட இப்போ அவளுக்கு வேதனையா தெரில. தன்னுடைய இதயபூர்வமான நண்பன் உணவு கேட்கும் போது எதுவும் தர இயலாம இருக்குது, இப்படி ஒரு சூழல் வந்துட்டேன்னு சொல்லி கண்ணீரோட போய் அந்த காலியா கிடந்த பாத்திரத்தை கொண்டு வந்து கொடுக்குறா. அவ தர்றதுக்குள்ள பகவான் படக்குன்னு அதை பிடுங்குறார். பிடுங்கி பார்த்தா அதுல ஒரு இலை இருந்துச்சு, அதை எடுத்து வாயில போட்டார். பரம திருப்தி, ஏப்பம் விட்டார். இதனால சிருஷ்டியில இருந்த எல்லா ஜீவர்களுக்கும் அவங்கவுங்க வயிறு கழுத்து வரைக்கும் நிறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. பிறகு கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கத்துல வந்து அவங்கள இளையவனான சகாதேவன்ட்ட, நீ போய் துர்வாச முனிவரை சீக்கிரம் சாப்பிடவா அப்படின்னு சாப்பிட வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வா அப்படிங்கிறார். அந்த பாத்திரத்தை திரௌபதிகிட்ட பகவான் தரும்போது பாத்திரத்துல உணவு நிரம்பி இருக்குது. அவளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி. இனி எத்தனை பேருக்கும் உணவு தரலாம். இதுல என்ன நடந்துச்சுன்னா, கண்ணனை இவ பிரார்த்தனை பண்ணி கூப்பிடுற போது ருக்மிணி அப்பதான் அறுசுவை உணவோட கண்ணனுக்கு பெரிய தாம்பழத்துல கொண்டு வந்து சாப்பிட்றதுக்காக கொண்டு வந்து வைக்கிறா. இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சொல்லி அமர்ந்து அதுல இருந்து ஏதோ எடுத்து தர முயற்சிக்கிற போதே பகவான் இவளுடைய பிரார்த்தனை, திரௌபதி பிரார்த்தனை அவளுக்கு அவருக்கு தெரிஞ்சு போச்சு. கொஞ்சம் பொறு, அவசரமா நான் வெளியே போயிட்டு வந்துடுறேன், நீ தந்ததுனால ஏதாவது ஒன்று எடுத்துக்கிறேன்னு சொல்லி அதுல இருந்த துளசி சில இலைகள் இருந்துச்சு, அதை மட்டும் அப்படி ஆசீர்வாதம் பண்ற மாதிரி எடுத்தார். அப்படியே ஓடி வந்துட்டார். அது இந்த அட்சய பாத்திரத்துக்குள்ள, கண்ணன் கை ஒரு அட்சய பாத்திரம் தானே, அது இந்த பாத்திரத்துக்குள்ள வந்துட்டு இப்போ துர்வாசரும் அவருடைய சீடர்களும் குளத்துல குளிச்சுட்டு தண்ணிக்குள்ள நின்று ஜபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு எல்லாருக்கும் அங்க கிருஷ்ணர் ஏப்பம் விட்டதும் இவங்களுக்கும் ஏப்பம் வருது. கட்டுப்படுத்த முடியல, மாத்தி மாத்தி ஜபம் பண்றதை விட்டுட்டு ஏப்பமா விடுறாங்க. ஒருத்தனுக்கு ஒருத்தன் புரியலை, ஒருத்தன் மூஞ்ச ஒருத்தன் பார்க்குறான். அப்போ ஒருத்தன் துர்வாசர்கிட்ட, சுவாமி எல்லாருக்கும் வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்குது, நீங்களும் தர்மத்தை உணவு தயாரிக்க சொல்லிட்டீங்க, எப்படி சாப்பிட முடியும், என்ன செய்யலான்னு கேட்க துர்வாசர், உண்மைதான், பாண்டவர்கள்லாம் ஹரிபக்தர்கள். ஒரு முறை நான் அம்பரீச மகாராஜாட்ட அபராதம் பண்ணிட்டு நல்லா இவர்கிட்ட அனுபவப்பட்டு இருக்கிறேன். இப்போ தர்மர் மூலமா சாப்பாடை தயார் செய்ய வச்சுட்டு அவ்வளோ உணவை நாம நஷ்டமாக்க வேண்டி வருது. கிருஷ்ணர் கோபப்பட்டா அவருடைய சக்கரம் நம்மளை படாத பாடுபடுத்தும், அதனால இங்க இருந்து பேசாம ஓடிட வேண்டியதுதான் அப்படிங்கிறார். மிகச்சிறந்த தபஸ்வியும் ருத்ர அவதாரமும் ஆன குருதேவ் குருதேவரை ஸ்ரீ ருத்ர அம்சம் கொண்ட துர்வாசர் இப்போ பயந்து ஓடுறார். சீடர்களும் திரும்பி பார்க்காம கூட ஓடுறாங்க. சகாதேவன் அப்பதான் அந்த ஏரிக்கு வந்தான். அங்க யாருமே இல்லை. பக்கத்துல எல்லாம் தேடினான். அங்க இருக்கிறவங்கள கேட்டபோது ஏதோ கூட்டமா மொத்தமா ஓடுனாங்க, எதையோ பார்த்து பயந்து போனாங்க, என்னதுன்னு தெரில, அதைத்தான் இப்போதைக்கு எங்களால சொல்ல முடியுங்கிறாங்க. சகாதேவன் திரும்பி வந்து நடந்ததை சொல்ல தர்மர் கவலையோட, துர்வாசரை நாம ஒன்றும் சொல்ல முடியாது, அவர் ராத்திரி எந்த நேரமும் வரலாம், இது கவலைக்குரிய விஷயம்தான் சொல்றார். அப்ப கிருஷ்ணர் சொன்னார் சிரிச்சுக்கிட்டே, இனி அவர் உங்க இடத்துக்கு எப்பவுமே வரமாட்டார், இந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டார்னு சொல்றார். அப்போ சொன்னார், துரியோதனுடைய விருப்பப்படிதான் துர்வாசருங்க வந்தார், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறார். ஆனா இந்த இக்கட்டுல இருந்து திரௌபதி கிருஷ்ணரை வந்து எங்களை காப்பாத்துங்கன்னு கூப்பிட்டா, துயர் உற்றவர் யாரா இருந்தாலும் கண்ணனை கூப்பிட்டாச்சுன்னா அவரால் தாங்க முடியாது. இவ்வாறாக பாண்டவர்களுக்கு ஆறுதல் தந்துட்டு அங்கிருந்து விடைபெறார் கிருஷ்ணர். ஹரே கிருஷ்ணா.